தமிழக அரசின் சார்பாக ஒரு பெரும் முயற்சி எடுத்து ஒரு ஒரு மாவட்ட தலைநகரிலே இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது. விழா என்பதற்கும் திருவிழா என்பதற்கும் வேறுபாடு உண்டு. திருவிழா என்பது பலரும் வந்து பயன்படுத்துகிற அல்லது பலரும் வந்து பார்க்கிற, பலரும் வந்து அதை பார்த்து பாராட்டுகின்ற விழாவைத்தான் திருவிழா என்று நாம் சொல்லுகிறோம். விழா என்று எடுக்கிற பொழுது பள்ளிக்கூடத்தில் விழா எடுப்பார்கள். பல்வேறு அமைப்பிலே இருப்பவர்கள் அந்தந்த அமைப்புகளை சார்ந்து விழா எடுப்பார்கள். அது விழா. இது திருவிழா. பொதுவாக இப்போ ஆன்மீக பெருமக்கள் இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். ஆன்மீகம் சார்ந்த ஒரு விழா நடக்கிறது என்று சொன்னால் அந்த திருவிழாவுக்கு பல ஊரிலிருந்து பல மாவட்டத்தில் வருவார்கள். இப்போ நம்ம ஊரில் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் திருக்கோயிலில் ஒரு ஆன்மீக நடைபெறுகிறது என்று சொன்னால் எப்படி பல மாவட்டத்திலிருந்து வந்து கலந்துகிற பொழுது திருவிழாவாக மாறுகிறதா இல்லையா? அதே போல் இந்த புத்தக திருவிழாவைத்தான் தமிழ்நாட்டுடைய தலைநகரில் நடத்தி கொண்டிருந்தார்கள் இந்த பப்பாசி மூலியமாக. என்னை போன்றவர்கள் அந்த காணும் பொங்கல் அல்லது தமிழ் திருநாளை ஒட்டித்தான் அந்த புத்தக திருவிழா சென்னையில் அது நடைபெறுவது உண்டு. டிசம்பர் மாதம் ஏறத்தாழ ஒரு மாதத்திற்கு அது போகும். நிர்வாக பெருமக்கள் அதில் இருப்பவர்கள் முடிவு செய்கிற அளவிற்கு அது சில நேரங்களில் நீட்டிக்கப்படுவது உண்டு. ஆனால் இப்படி சென்னையிலே போய் சென்று பார்த்த புத்தக திருவிழா இன்றைக்கு ஒரு ஒரு மாவட்ட தலைநகரிலே, அது குறிப்பாக நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் இது போன்ற புத்தக திருவிழா நடைபெறுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் இது பரவலாக விரிவாக்கப்பட வேண்டும். அதன் மூலமாக பலன்களை அந்தந்த மாவட்ட மக்கள், படிப்பவர்கள், பள்ளியிலே படிக்கிற இருபால் மாணவ மாணவிகள், அவருக்கு போதித்து தருகிற ஆசிரியர் பெருமக்கள், இந்த ஊரில் இருக்கிற அறிவாளிகள், புத்தகத்தை படித்துத்தாக வேண்டும் என்ற உணர்வு உள்ளவர்கள், எழுத்தாளர்கள் அனைவரும் பயன்படுகிற ஒரு திருவிழாவாக இந்த புத்தக திருவிழா ஆண்டு ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு அரசின் சார்பாக ஒரு ஆணையை பிறப்பித்தார்கள். அந்த ஆணையிலே ஒருங்கிணைப்பு குழு, பள்ளி கல்வித்துறை ஆணையாளர், பொது நூலக இயக்குனர், தமிழ்நாடு பாடநூல் கழக துணை இயக்குனர், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளருடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள், அதனுடைய தலைவர்கள், அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து தலைமை பொறுப்பேற்று அந்த குழுக்களை சிறப்பாக நடத்துவதற்கு அந்தந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் இதில் அதில் ஒரு பொறுப்பாக போட்டு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. பொதுவாக இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டதைப் போல வள்ளுவர் பெருந்தகை ரெண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்னால் பிறந்தார் என்று நாம் தெரிந்த செய்தியாக இருந்தாலும், இந்த ரெண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்னால் எழுதிய திருவள்ளுவன் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை உள்ளடக்கி அந்த குறளை அமைத்தார்கள். ஒரு அதிகாரத்தின் கீழ் பத்து பத்து குறள்கள் இருக்கிறது. ஆக அது நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களிலே ஒரு அதிகாரம் கல்வி என்றே இருக்கிறது. அந்த கல்வி என்கிற அதிகாரத்தின் கீழ் பத்து குறள்கள் அதில் இருக்கிறது. ஆக இந்த கல்வி மனிதனுக்கு தேவை. கல்விதான் மனிதனை பண்படுத்த முடியும். கல்விதான் அனைவரையும் ஒன்று சேர முடியும். கல்விதான் அதற்கு ஏற்றத்தாழ்வு கிடையாது என்ற அடிப்படையில் வள்ளுவனே ரெண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்னால் உணர்ந்த காரணத்தினால்தான் அந்த குறளை அவர் கல்வி என்ற தலைப்பிலே எழுதியிருக்கிறார். எனவே அந்த வகையில்தான் வள்ளுவர் எழுதிய ஒரு குறளிலே ஒன்று, தாமின் முன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தவர் என்று எழுதியிருக்கிறார். தமக்கு இன்பம் தருகிற கல்வி அறிவு இருக்கிறதே, அது உலகத்தாரும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்களும் மேலும் மேலும் பலவற்றை கற்றிட விரும்புகிறார்கள். அதைத்தான் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் என்று குறிப்பிடுகிற பொழுது, ஏன்னா அண்ணா பிறந்த ஊரில் பிறந்தவர் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அதனால தான் அண்ணாவையே அவர் எடுத்து இங்கே ஒரு கருத்து எடுத்து சொன்னார். அண்ணாவுக்கு அறுவை சிகிச்சை ஒரு தேதி குறிப்பிட்ட தேதியில் வைத்த பின்பு கூட, இல்லை இல்லை நான் படித்து கொண்டிருக்கிற புத்தகம் இன்னும் குறையாக இருக்கிறது, அதனால் முழுமையாக படித்த பின்பு என்னுடைய அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம் என்று தன்னுடைய அறிவுத்திறனை பயன்படுத்துவதற்கு, அதை விரிவுபடுத்துவதற்கு அவரே அந்த புத்தகத்தை முழுமையாக படிக்க வேண்டும் என்று கருதுகிறார். அதனால்தான் தான் இன்புறுவதைப் போல உலகத்தில் இருப்பவர்களெல்லாம் இன்புற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் வள்ளுவர் அந்த குறளை அவர்கள் தந்திருக்கிறார்கள். படிப்பு, வேலைவாய்ப்பு, மன அமைதி, பொது அறிவு போன்றவை புத்தகங்கள் படிப்பதன் மூலமாகத்தான் பெறப்படுகிறது என்று ஜோசப் பேரன்ஸ் என்கிற மனிதவள ஆலோசகர் அப்படித்தான் அவர் சொல்லியிருக்கிறார். பதினேழாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஜெர்மனியில் பிராங்க்பர்ட் என்பதுதான் தலைநகரம், ஜெர்மனியுடைய தலைநகரம். அந்த பிராங்க்பர்ட்டில் தான் முதல் முதலாக உலகத்திலேயே இந்த புத்தக காட்சி என்பது அப்பொழுதுதான் முதல் முதலாக துவக்கப்பட்டது.
அதற்கு பின்னால் லண்டன் புத்தக கண்காட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் இந்தியாவிலே முதல் முதலாக டெல்லியில் தான் இந்த புத்தக திருவிழாவை துவக்கினார்கள். அது படிப்படியாக கல்கத்தாவில் நிரம்பி அதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பதினாலாம் தேதி டிசம்பர் இருபத்தி நாலு தான் முதல் முதலாக சென்னையில் இந்த புத்தக கண்காட்சி என்பதை தென்னிந்திய புத்தக விற்பனை விற்பனை பதிப்பாளர்கள் முதல் முதல் அவர்கள்தான் இதை துவக்கி வைத்தார்கள். அன்றைக்கு அரசாங்கம் கூட அதற்கு முழுமையாக ஈடுபடாத காலங்கள். எனவே அது சென்னையத்தில் சென்னையிலே புத்தக காட்சி என்றும் புத்தக கண்காட்சி என்றும் சென்னை புக் ஃபேர் என்றும் மெட்ராஸ் புக் ஃபேர் என்றும் இப்படி பல்வேறு வகையில் இந்த நிகழ்வு முதல் முதலாக சென்னையிலே தான் உருவாக்கப்பட்டது. அதற்கு பின்னால் அது தொடர்ச்சியாக நான் ஆரம்பத்திலே சொன்னதைப் போல இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே இந்த புத்தக கண்காட்சி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக நாம் இவைகளெல்லாம் புத்தகம் பெறுவதன் மூலமாக படிப்பதன் மூலமாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு ஒப்பீடை நாங்கள் பார்த்தோம். ஒரு இலக்கியமாக இதை நான் ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் முதலாம் நூற்றாண்டில்தான் தொல்காப்பியம் வந்ததாக பதிவுகள் அப்படித்தான் இருக்கிறது. ஆக முதலாம் நூற்றாண்டிலே தொல்காப்பியம், ரெண்டாம் நூற்றாண்டிலே சங்க இலக்கியங்கள், மூன்றாம் நூற்றாண்டிலே திருவாசகம், நான்காம் நூற்றாண்டிலே ஆசாரக்கோவை, ஐந்தாம் நூற்றாண்டிலே பெருங்கதை, ஆறாம் நூற்றாண்டிலே கல்லாடம், ஏழு எட்டு ஆகிய நூற்றாண்டுகளிலே தேவார பாடல்கள், ஒன்பதாம் நூற்றாண்டுகளிலே ஆழ்வார் பெருமக்கள் எழுதிய பக்தி பாசுரங்கள், பத்தாம் நூற்றாண்டிலே சீவக சிந்தாமணி, பதினோராம் நூற்றாண்டிலே பெரிய புராணம், பன்னெண்டாம் நூற்றாண்டிலே ஸ்ரீகந்த புராணம், கம்பராமாயணம், பதிமூன்றாம் நூற்றாண்டிலே சிவஞான போதகம், பதினாலாம் நூற்றாண்டிலே தலப்புராணம், பதினஞ்சாம் நூற்றாண்டிலே வில்லிபாரதம், பதினாறாம் நூற்றாண்டிலே திருவிளையாடற் புராணம். அதே பதினாறாம் நூற்றாண்டில்தான் நம் ஊரைச் சேர்ந்த நம்முடைய அருணகிரிநாதர் அவர்கள் திருப்புகழ் பாடிய ஆண்டும் பதினாறாம் நூற்றாண்டு தான். இப்படி புத்தக கண்காட்சியில் பல்வேறு வகையில் இது போன்ற புத்தகத்தை நான் படிப்பதன் மூலமாக பெறுவதன் மூலமாகத்தான் நம்முடைய அறிவு வளர்ச்சியை நாம் பெற முடிகிறது. ஒரு செய்தியை நாம் ஒன்றாம் நூற்றாண்டில் நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால் புத்தகம் வாங்கி படிக்கலாம். எப்படி ஒன்றாம் நூற்றாண்டில் நான் பிறந்திருக்கிறேன்?
இல்லை. ஆக பல ஆண்டு காலம், நூறு ஆண்டு காலம், இருநூறு ஆண்டு காலம், ஆயிரம் ஆண்டு காலம் முற்பட்ட செய்திகளெல்லாம் நாம் புரிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் அதற்கு புத்தகம் தேவை. அந்த புத்தகம் ஒரே இடத்திலே ஒரு சேர நம்முடைய மக்களுடைய பயன்பாட்டிற்கு, நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டம் பயன்பாட்டிற்கு, நம்முடைய நகரத்தினுடைய பயன்பாட்டிற்கு இது போன்ற புத்தக கண்காட்சி என்பது நாம் அதை பயன்படுத்திக் கொள்ளுகிறோம். இந்த புத்தக கண்காட்சியை ஒட்டித்தான் நூலகங்கள் வருகிறது. நூலகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சாவூரில் இருக்கிற நம்ம சரஸ்வதி மகால் என்று தான் அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆக உலகத்திலேயே ஒரு சிறப்பான ஒரு நூலகம் அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு தஞ்சையை அன்றைக்கு போரிட்டு மராட்டிய மன்னர்கள் போரிட்ட பொழுது அவர்கள் போரில் கூட இந்த புத்தகத்தை நாம் காப்பாற்ற விட வேண்டும், இந்த சரஸ்வதி மகால் நூலகத்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்று மராட்டிய மன்னர்கள் கூட அந்த நூலகத்தை காப்பாற்றியிருக்கிறார்கள். ஆனால் தான் உலகத்திலேயே இது அடையாளப்படுத்துகின்ற ஒரு ஊரில் நம்முடைய தஞ்சையும் ஒரு பெருமைக்கு உரிய ஒரு ஊராக இருக்கிறது. நான் சரஸ்வதி மகால் என்று சொன்ன உடனே எனக்கு என்ன நினைவுக்கு வருதுன்னா, என்னுடைய தாயின் பெயர் சரஸ்வதி. ஆனால் என் தாய் பெயர் சரஸ்வதி என்கிற காரணத்தினால்தான் எனக்கு படிக்கிற ஆற்றலும் அல்லது படிக்கிற ஆர்வமும் எனக்கு வந்ததோ என்று கூட நான் சில நேரத்தில் எண்ணி பார்ப்பது உண்டு. ஏன்னா நமக்கு ஆன்மீகத்துக்கு நமக்கு கொஞ்சம் தூரம் இருந்தாலும் சரி, என் தாய் பெயர் சரஸ்வதி என்கிற காரணத்தினால் இப்படி ஒரு எண்ணம் எனக்கு வாசிப்பில் ஈடுபட்டிருக்கிறதோ என்று கூட நான் எண்ணி பார்ப்பது உண்டு. காரணம், அன்றாடம் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கவில்லை என்று சொன்னால் எனக்கு தூக்கமே வராது. இரவு நேரத்தை என்னதான் காலையிலேருந்து பல்வேறு பயணங்கள் மேற்கொண்டிருந்தாலும் கூட இரவு நேரத்தில் ஒரு மணி நேரமாவது பார்த்தா படித்தால்தான் எங்களுக்கெல்லாம் ஒரு மனநிறைவு ஏற்படுவது உண்டு. அதனால்தான் இந்த புத்தகத்தை சில நேரங்களிலே ஆர்வமாக இருப்பவர்கள் அதை நாம் இன்றைக்கு பயன்படுத்துகிறோம். ஆக இந்த புத்தகங்கள் ஒரு சேர நாம் படிக்கிற இடம் எதுவாக இருக்கிறது? நூலகமாக இருக்கிறது. ஆனால் தான் அண்ணன் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற பொழுது சில நேரத்தில் சொல்லுவாங்க, இவன் ஒரு புத்தக புழுவாகவே இருக்கிறான்பா, எப்போ பார்த்தாலும் புத்தகத்தையே படிச்சுன்னு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த வாசிப்பை தன்னுடைய தம்பிமார்களுக்கு அதை பரப்பியது அவரால் தான் வந்தது. புத்தகம் படிக்கிறன்ற எண்ணமே அண்ணாவால் தான் வருகிறது. இந்த புத்தக புழு என்று சொல்லப்படுவதற்கு அவருடைய அந்த தாக்கம்தான் திராவிட இயக்கத்தில் இருப்பவர்களெல்லாம் புத்தகம் படிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. ஆனால்தான் கலைஞர் அண்ணன் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கிற பொழுது அவரே புத்தகத்தை படிப்பது, எழுதுவது இப்படிப்பட்ட தன்மை கொண்டவர் அண்ணா என்கிற காரணத்தினால்தான் அவருடைய நூற்றாண்டு விழாவிலே கோட்டூர் புரகத்திலேயே உலகத்திலே பாராட்டுகிற அளவுக்கு அங்கே அண்ணாவுடைய நூற்றாண்டு விழா நூலகத்தை ஒன்று சிறப்பாக அமைத்தார்கள்.
அந்த புத்தகத்தை அந்த புத்தக நூலகத்தை பார்த்து அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கிற கிளின்டன், அவருடைய மனைவி ஹிலாரி கிளின்டன் டெல்லிக்கு வந்த பொழுது ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிற பொழுது தனி விமானம் எடுத்து கொண்டு வந்து சென்னையில் கோட்டூர் போய் அண்ணா இந்த நூற்றாண்டு நூலகத்தை பார்த்துவிட்டு வெளியில் வந்து பத்திரிகை நண்பரிடத்தில் அவர் பேட்டி கொடுத்தாங்க. நான் உலகத்தில் எவ்வளோ இடம் சுற்றிருக்கிறேன், எவ்வளோ பெரிய புத்தக நூலகத்தை நான் பார்க்கவில்லை என்று அந்த அம்மா பேட்டி கொடுத்தாங்க. அது தொலைக்காட்சிகள்லாம் வந்தது. எனவே அண்ணன் கலைஞர் காலத்தில் அப்படி ஒரு நூலகத்தை அங்கே கட்டப்பட்டது. ஆனால் அதற்கு பின்னால் எந்த நூலகத்தை கலைஞர் கட்டினாரோ அவருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அருமையண்ணன் நம்முடைய தளபதியார் அவர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரையில் ஒரு நூலகத்தை கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் கலைஞர் அவருடைய திருப்பெயரால் கலைஞர் நூற்றாண்டு விழா நூலகம் என்ற ஒரு அற்புதமான இன்றைக்கு இருக்கிற நியூ டெக்னாலஜி ஒரு புதுமையை புகுத்தி அந்த நூலகத்தை கட்டப்பட்டது. அதில் நம்ம ஊருக்கு என்ன பெருமை என்று சொன்னால், அந்த புத்தக நூலகத்தை மதுரையிலே, அதுவும் குறிப்பாக தமிழ் வளர்த்த அந்த மதுரையில் அந்த அண்ணன் கலைஞர் பேரில் நூற்றாண்டு விழா நூலகம் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் ஆணையிட்டு அந்த நூலகத்தை கட்டியிருந்தாலும் அந்த கட்டுகிற அந்த வாய்ப்பை எனக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எனக்கு தந்தார்கள். அது நம்முடைய ஊருக்கு பெருமை. திருவண்ணாமலைக்காரர் போய் கட்டினார் என்பது திருவண்ணாமலைக்கு எனக்கு பெருமை என்பதை விட என்னை உருவாக்கிய இந்த திருவண்ணாமலை மண்ணுக்கு தான் அது அந்த பெருமை சாரும். இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஏறத்தாழ ஐயாயிரம் பேர் மதுரையில் இருக்கிற அந்த நூலகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நூலகம் என்பது இன்றைக்கு அது ஒரு அத்தியாவசியமானது, மனதை பண்படுத்தக்கூடியது. இன்னும் சொல்ல போனால் அதன் மூலமாக பொருளாதாரத்தை கூட ஈட்டலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ வந்து பவா செல்லத்துரை சகோதரர் இருக்கிறார்னு சொன்னால் அவர் புத்தகம் எழுதுகிறார், ஒரு பதிப்பு வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிற பொழுது, விற்பனைக்கு வருகிற பொழுது அது ஒரு பொருளாதாரத்தை உண்டாக தான் செய்யும். அது ஒன்றும் தவறு இல்லை. அவரவர்கள் தொழில் செய்து ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுகிற பொழுது, புத்தகத்தை எழுதி பொருளாதாரத்தை ஈட்டுகிற பொழுது அவரும் பொருளாதாரத்தை ஈட்ட முடிகிறது. அந்த புத்தகம் படிப்பதன் மூலமாக பலருக்கு பரலாக அறிவு தருகிற ஒரு ஆற்றலை உருவாக்குகிற ஒரு நிலையும் அந்த புத்தகத்தின் மூலமாக ஏற்படுகிறது. எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முதன் முதலாக அடையாளப்பட்டப்பட்டது சென்னையில் கன்னிமரா பொது நூலகம் ஒன்று, நடமாடும் நூலகம் பதினாலு, ஊர்ப்புற நூலகங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து, பகுதி நேர நூலகங்கள் எடுத்தால் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஆக தமிழ்நாட்டில் இன்றைக்கு அரசின் சார்பாக நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு நூலகங்கள் இன்றைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிறுவி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. புத்தகம் வாங்குவதால் அது ஒரு முதலீடு தான். சில பேர் நினைக்கிறான் புத்தகத்துக்கு காசு போடுறோமேன்னு. புத்தகம் போடுறது தான் ஒரிஜினலான முதலீடு. ஏன்னா அதில் லாபம் கிடைக்க முடியாது, நஷ்டம் வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா புத்தகத்தை வாங்கி படிக்கிறோம், அறிவுபூர்வமாக சிந்திக்கிறோம், அந்த அறிவுபூர்வமாக அதை விரிவுபடுத்துகிறோம். அந்த விரிவுபடுத்துவதன் மூலமாக பொருளாதாரத்தை ஈட்ட முடியும், அறிவு பெற முடியும். அது யார் நஷ்டம் உண்டா என்னைக்காவது? புத்தகம் படிப்பதன் மூலமாக. அதனால தான் சொல்கிறார் அறிஞ்சு, புத்தகம் படிப்பது பெரிய முதலீடு. அந்த முதலீடு என்றைக்கு அது நஷ்டம் வராது. ஆனால் புத்தகத்தை வாங்கி படிக்கணும் என்று ஒரு அறிஞர் சொல்லுகிறார். எனவே அந்த வகையில் இந்த புத்தக திருவிழா இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டதைப் போல நூறுக்கும் மேற்பட்ட அரங்கங்கள் இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டிலே புகழ்பெற்ற பதிப்பாளர்களெல்லாம் தங்களுடைய பதிப்பின் மூலமாக இங்கே புத்தகத்தை வ வழங்குகிறார்கள். எனவே அதை நீங்கள் பயன்படுத்தி பொது அறிவு தருவதற்கும் வாழ்க்கை வளமாக்குவதற்கும் எழுத்தார்வத்தை தூண்டவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் ஓய்வு நேர பயனுள்ளதாக அமையவும் வாழ்வினுடைய வழிகாட்டியாக இருப்பது இந்த புத்தக திருவிழா. எனவே அந்த புத்தக திருவிழாவை நீங்கள் இந்த பகுதியில் இருக்கிற, குறிப்பாக நம் ஊரில் இருப்பவர்கள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதை ஒட்டி நம்முடைய வருவாய் மற்றும் பேரிடர் துறையின் சார்பாக ஐநூற்றி பதினோரு பயனாளிகளுக்கு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பயனாளிகளுக்கு இங்கே பல்வேறு ஆணைகளை வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று தமிழ்நாடு மாநில வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக பன்னெண்டு நபர்களுக்கு, மாவட்ட மற்றும் திறனாள் நலத்துறை திறனாளிகள் நலத்துறையின் சார்பாக பத்து பேருக்கு, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபின் நலத்துறை சார்பாக எழுபது பேருக்கு, மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக பதினோரு பேருக்கு, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் சார்பாக நூற்றி எழுபது பேருக்கு, அதே போன்று வாழ்ந்து காட்டுவோம் துறையின் சார்பாக இரண்டு பயனாளிகளுக்கு, வேளாண் துறையின் சார்பாக இரண்டு பயனாளிகளுக்கு, தோட்டக்கலையின் துறையின் சார்பாக இரண்டு பயனாளிகளுக்கு, ஆக முன்னூற்றி முப்பத்தி ஓரு பயனாளிகளுக்கு, இல்லை ஆக மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு நாலு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் பொறுமான இங்கே பல்வேறு ஆணைகளையும் இங்கே வழங்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எழுதிய புத்தகத்தை நான் மதியானம் தான் என் கைக்கு வந்தது. வந்த உடனே நான் முழுமையாக நான் படித்து பார்த்தேன். இந்த புத்தகத்தை இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், குறிப்பாக இருபால் மாணவ மாணவிகள், இன்னும் எழுத்தார்வம் உள்ளவர்கள், படிப்பார்வம் உள்ளவர்கள் கூட இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிற பொழுது இன்னும் கொஞ்சம் நம்முடைய அறிவு விரிவுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டிலும் நன்றி சொல்லி, நான் இவ்வளோ நேரம் பேசுறதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், நீங்கள்லாம் கட்டாயம் புத்தகத்தை வாங்கணும், கட்டாயம் நீங்கள் படிக்கணும், அதன் மூலமாக அறிவு விரிவுபடி விரிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டு நான் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.